கடலில் 12 வயது சிறுமி 36 கிலோமீட்டர் தூரம் நீந்தி சாதனை படைச்சிருக்காங்க. ஆட்டிசம் பற்றி விழிப்புணர்வை ஏற்படுத்த கடற்படை மாலுமி ஒருவரின் 12 வயது மகள் மும்பை பாந்த்ரா டு வெர்லி கடல் பகுதியிலிருந்து கேட்வே ஆஃப் இந்தியா வரை 36 கிலோமீட்டர் தூரம் நீந்தி சாதனை படைச்சிருக்காங்க. கடற்படை வீரர் மதன் ராய் என்பவரின் மகள் ஜிஆர்ஐ, வயது 12, ஆட்டிசத்தால், அதாவது மன இறுக்க கோளாறு பாதிக்கப்பட்டவர். ஆனால் நீச்சல் பயிற்சியில் கை தேர்ந்தவர். இது குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காக இந்த சிறுமி கடலில் நீண்ட தூரம் நீந்தி சாதனை படைக்க விரும்பியிருக்காங்க. மும்பை பாந்த்ரா டு வெர்லி கடற்பகுதியில் 2021 பிப்ரவரி 17ஆம் தேதி அதிகாலை 3:50 மணிக்கு ஜிஆர்ஐ நீந்த தொடங்கினார். 8 மணி நேரம் 40 நிமிடத்தில் இவர் 36 கிலோமீட்டர் தூரம் நீந்தி மதியம் 12:30 மணி அளவில் மும்பை கேட்வே ஆஃப் இந்தியா பகுதியை வந்தடைந்தார். இந்த நிகழ்ச்சியை மகாராஷ்டிரா நீச்சல் சங்கம், மத்திய இளைஞர் விளையாட்டுத்துறை அமைச்சகத்தின் உடல் தகுதி இந்திய இயக்கம் ஆகியவை இணைந்து நடத்தியது. ஜிஆர்ஐக்கு விருது வழங்கும் நிகழ்ச்சி மும்பை கேட்வே ஆஃப் இந்தியா பகுதி நேற்று நடைபெற்றது. மும்பை நீர் விளையாட்டு சங்கத்தின் தலைவர் திருமிகு ஜரீர் என் வாலிவாலா பரிசு கோப்பையை வழங்கி கௌரவித்தார். இதற்கு முன்பு கடந்த ஆண்டு பிப்ரவரி 15ஆம் தேதி ஜிஆர்ஐ எலிபெண்டா தீவில் இருந்து கேட்வே ஆஃப் இந்தியா வரை 14 கிலோமீட்டர் தூரத்தை 3 மணி நேரம் 27 நிமிடங்களில் நீந்தி கடந்தார். ஆட்டிசத்தால் பாதிக்கப்பட்டவர் கடலில் 14 கிலோமீட்டர் தூரம் நீந்தி கடலை கடந்தது உலக சாதனையாக இருந்தது. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.